வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 200 நாட்களே ஓடின சீரியல் இப்போது முடிவடைகிற செய்தி வெளியாயிருக்கு. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக டீட்டெயிலாக பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் poova thalaya சீரியல். இந்த சீரியல் சன் டிவியில் இப்போது 12:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு வருது. லீட் ரோலில் ராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் சித்தாரா அவங்க நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் 200 எபிசோடுகளே கடந்த இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியாயிருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்த poova thalaya சீரியல் இப்போது வெறும் 8 மாதங்களுக்குள்ளாரியே முடிவடைய போகிற செய்தி ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. poova thalaya சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் poova thalaya சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி மதியம் 12:30 மணிக்கு விக்கி அவர்கள் நடிப்பில் வெளியாக வர மணமகளே வான்ற சீரியல் தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.